இப்போ ஹிந்து முஸ்லீம் அப்படின்னு பார்த்து பிரிக்கிறதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடக்காது.
சித்திரை திருவிழா நடக்கிற இடம், அழகர் ஆத்துல இறங்குற இடம் இது. ரெண்டு பக்கமும், இங்கிட்டு கோரிப்பாளையம், அங்கிட்டு நெல்பேட்டை, ரெண்டுலையும் இஸ்லாமியர்கள் தான் நிறைய வசிக்கிறாங்க.
நேர்ல போய் பார்த்து தானே தீர்ப்பு கொடுக்குறாரு.
அவர் பார்த்தது என்பதே சட்டத்துக்கு புறம்பானது. ஏற்கனவே ஒரு நீதிபதி தள்ளுபடி செஞ்சு ரெண்டு நீதிபதிகள் இப்படி தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முரணாக இன்னொரு நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இப்ப எந்த தீர்ப்பை அமல்படுத்துவது? நீதிபதி இப்படிதான் தீர்ப்பு வழங்குவாரு, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி தினமலர் தர்கா தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடம் எங்க ஏரியாவுக்குள்ள வருது, ரெண்டாவது இங்கு எல்லைகள் இதுவரை குறிக்கப்படவில்லை, இந்த தீர்ப்பு இரண்டு மூன்று காரணங்கள் அடிப்படையில் செல்லாது. ஒன்னு கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ்டியூடிகேட்டா, இன்னொன்று ஜுடிஷியல் இன்டிசிப்ளின்.
கிராமம், நகரம், தாலுகா, மாவட்டம் இப்படி உங்களுக்கு அருகாமையில் உள்ள நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம், கமெண்ட்ஸ்லயும் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் vanchinathan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரம் ஒட்டி மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தது. அங்க வந்து சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்திலே வந்து தீபம் ஏற்றலாம் கார்த்திகை தீபத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு மத ரீதியான ஒரு பதட்டத்தை உருவாக்கும் என்பது போல ஒரு பேச்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காலங்காலமாக போராடி பெற்ற ஒரு உரிமை, அந்த மலையே முருகன் மலை தான், ஏன் வந்து நீங்க பயப்படணும்னு நீதிபதியே சொல்றாரு, இப்படியான ஒரு விவாதமும் வந்திருக்குது. எப்படி பாருங்க?
அதாவது கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்து முன்னணி மற்றும் சங் பரிவார அமைப்புகள் திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபம் தர்கா பக்கத்துல ஏற்றணும் என்று வருட வருடம் ஒவ்வொரு வருஷமும் பிரச்சாரம் பண்ணுவாங்க, மக்களை கூப்பிடுவாங்க. ஆனால் இதுவரை திருப்பரங்குன்றத்திலிருந்து ஒரு ஆள் கூட அந்த பிரச்சாரத்துக்கு போனது கிடையாது. மதுரை மாவட்டத்திலேருந்து யாரும் போனது கிடையாது. யாரோ ஒன்று ரெண்டு பேர் அவங்க நிர்வாகிகள் மட்டும் போவாங்க, கைதாவாங்க. இதுதான் தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது முப்பது வருஷமா. இப்போ இந்து முன்னணி கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் என்ற இயக்கத்தில் தோற்று போய்விட்டார்கள். அவர்களோட அட்டம் டோட்டலாக ஃபெயில்டு, எதுவுமே செய்ய முடியல, மக்கள் ஆதரவே இல்லை. இப்ப நீதிமன்றத்தின் வழியாக அதை செய்ய முடியுமா என்பதற்கான ஒரு முயற்சியைத்தான் இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகள் எடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஆடுகோழி விவகாரத்துல நீதிமன்றம் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தது. சிக்கந்தர் தர்கா, சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்படி ஒரு பிரச்சனையே அங்க கிடையாது. சிக்கந்தர் மலை அப்படின்னு கூப்பிடுறதுக்கான ஒரு பிரச்சனையே மதுரையில இல்லை, திருப்பரங்குன்றத்துல இல்லை. கற்பனையா ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையின் மீது தீர்ப்பு வாங்கினாங்க. இப்பயும் திருப்பரங்குன்றம் மலையில ஒரே ஒரு தீபத்தூண் தான் இருக்கு. அந்த தீபத்தூண் உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய தீபத்தூண். அதற்கு நாயக்கர் கால, திருமலை நாயக்கர் காலத்து கல்வெட்டு இருக்கு. அதுல என்ன எழுதுனாங்கன்ற வார்த்தை முதற்கொண்டு இருக்கு. அதற்கு ஆதரவாக அவர்கள் தரப்பில் தாக்கல் செய்த ஆவணங்களே நீதிமன்றத்தில் இருக்கு. ஒரு பிஹெச்டி தீசிஸ் இருக்கு, கல்வெட்டு இருக்கு, தொல்லியல் துறை அதை வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்போ உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் தீபத்தூண். திருப்பரங்குன்ற மலையில ஒரே ஒரு தீபத்தூண் தான். ஆனால் இல்லாத இன்னொரு தீபத்தூணை அந்த எல்லைக்கல்ல சர்வேக்கல்ல தீபத்தூண் என்று சொல்லி பிரச்சனையை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு இன்னொரு தீபத்தூண் இருப்பதாக கற்பனையில் உருவாக்கி அதை வைத்து வழக்கு போட்டு இப்ப தீர்ப்பும் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் விஷயம். இப்ப இந்த தீர்ப்பு கூட ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலுல நீதிபதி திரு வேணுகோபால் அவர்கள் முன்பு இதே கோரிக்கையை வைத்து சுப்பிரமணியன் என்பவர் மனு தாக்கல் செய்து அந்த வழக்கு தள்ளுபடியாயிருக்கு. இப்ப அதே கோரிக்கைக்கு இன்னொரு மனு தாக்கல் செய்ய முடியுமானா முடியவே முடியாது. அது அதற்கு பேர் வந்து முன் தீர்ப்பு தடை, ரெஸ்ஜுடிகேட்டா என்று சொல்வார்கள். அது ரிட் பெட்டிஷன் ப்ரொசீடிங்ஸுக்கும் பொருந்தும். இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நபர்களை மட்டும் மாற்றி ஒரே கோரிக்கைக்கு மனு தாக்கல் செய்ய முடியுமானா முடியாது. அதற்கு பேர் நீதித்துறை மொழியில் சொன்னால், சட்ட மொழியில் சொன்னால் கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ்ஜுடிகேட்டா என்று சொல்வார்கள். கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ்ஜுடிகேட்டான்னா ஒரே வழக்குல ஒரு முறை தாக்கல் செய்யும் போது எல்லா அவங்களுக்கான எல்லா கிரவுண்ட்ஸையும் எடுத்துருக்கணும். இது ஆகமத்துக்கு எதிரானது, இது பழக்க வழக்கம், நீண்ட காலமா இருக்கு, ஆறாம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு, இப்படி பல்வேறு காரணங்களை அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். ஆனா ஒரு காரணத்தை சொல்லி ஆகமத்துக்கு எதிரானது என்று சொல்லி வழக்கு போடுறாங்க, அந்த வழக்கு தள்ளுபடி ஆகிறது. அதற்கு பிறகு ரிட் அப்பீல் போறாங்க. அந்த வழக்கு நீதிபதிகள் திரு கல்யாண சுந்தரம், பவானி சுப்ராயன் அமர்வுல விசாரணைக்கு வந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பாகுது. அந்த தீர்ப்பிலும் உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகே அமைதியான முறையில் தர்கா நிர்வாகமும் கோயில் நிர்வாகம் இணைந்து கார்த்திகை தீபம் ஏற்றி இருக்கும் போது இந்த அமைதியை, நல்லிணக்கத்தை சீர்குலைக்க என்ன காரணத்தினால சீர்குலைக்கணும், அப்படி சீர்குலைப்பதற்கான எந்த காரணமும் இல்லை என்று சொல்லி நீதிமன்றம் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அவர்கள் வழக்கை தள்ளுபடி செய்தது. இப்ப நம்மளோட கேள்வி, இரண்டு நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் மலையில கோயில் நிர்வாகம் உச்சி பிள்ளையார் கோயில் தான் சொல்றாங்க, தர்கா நிர்வாகம் உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏற்றுவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. அரசுக்கு பிரச்சனை இல்லை, பக்தர்களுக்கு பிரச்சனை இல்லை, மக்களுக்கு பிரச்சனை இல்லை, நூறாண்டுகளுக்கு மேலாக இந்த பழக்கம் இருக்கு. அப்படி இருக்கிற போது இதை ஏன் தொந்தரவு செய்யணும் என்ற உயர் நீதிமன்றம் கேட்ட கேள்வியைத்தான் நாம கேட்கிறோம். உயர் நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கிறத டிஸ்டர்ப் பண்ணா சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு அங்கேயே பண்ணலான்னு சொன்ன போது அதை மீறி ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றதே தவறு. விசாரணைக்கு ஏற்று இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்தது அதை விட பெரிய தவறு. அது கிளியரா ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் என்று சொல்லலாம். ஜுடிஷியல் டிசிப்ளினை அவர் மீறி இருக்கிறார்.
ஓகே, இப்ப அவர் வந்து அவர் வந்து டிசிப்ளினை மீறி இருக்கிறார் அப்படிங்கும் போது இதுக்கு வந்து தலைமை நீதிபதி கிட்ட போய் புகார் அளிக்க முடியும் இல்லையா?
உச்சநீதிமன்றம்
அப்ப அவரை வந்து அதை தலையிட செய்ய முடியும் இல்லையா?
நாங்கள் இந்த வழக்கை அவர் விசாரணைக்கு ஏற்ற போதே மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பின் சார்பிலே தலைமை நீதிபதிக்கு புகார் அனுப்பி அதை பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு வெளியிட்டு ஓப்பனாகவும் வேண்டுகோள் விடுத்தோம். நான் தமிழக அரசு அதை எடுத்துட்டு போய் தலைமை நீதிபதிட்டு முறையிட்டு இருக்கணும். அப்ப அவங்க விட்டாங்க. கோயில் நிர்வாகம் முறையிட்டு இருக்கணும், விட்டாங்க. இப்பதான் தீர்ப்பு வந்த பிறகு இப்ப அப்பீல் போட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்பீல் கொடுத்துருக்காங்க. இன்னும் நம்பர் ஆனிச்சா இல்லையான்றது கூட தெரியல அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. தலைமை நீதிபதிகிட்ட நாங்கள் முறையிட்டோம், பெட்டிஷன் அனுப்பினோம், ஆனாலும் தலைமை நீதிபதி அதில் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா என்ன செய்யறதுன்னு. அதனால் இன்றைய தினம் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் சென்று முதல்வருக்கு மனு கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் வழியாக மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் நாற்பது அமைப்புகள் சேர்ந்து இத்தீர்ப்பு என்பது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல, சட்ட மொழியில் சொன்னால் இத்தீர்ப்பை பெர் இன்கூரியம் என்று சொல்வார்கள். அப்படின்னா முன்பு உள்ள தீர்ப்புகளை அதை முறையாக பரிசீலிக்காமல் அல்லது முன்புள்ள தீர்ப்புக்கு முரண்பாடு இருந்தால் அதை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைத்து ரெண்டு நீதிபதியோ மூன்று நீதிபதியோ விசாரிக்க பரிந்துரைக்காமல் முன்புள்ள நீதிபதிகளின் தீர்ப்பை தெரிந்து கொண்டே அந்த தீர்ப்பை ரத்து செய்யும் விதமாக ஒரு தீர்ப்பை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வழங்கி இருக்கிறார். அந்த தீர்ப்பு சட்டப்படி செல்லாது, சட்டப்படி நிலைக்கத்தக்கதல்ல.
சட்டப்படி சட்டப்படி செல்லாது அப்படின்னும் போது இப்போ ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒண்ணு உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்வது. இன்னொன்னு என்னன்னா இந்து அறநிலைத்துறைக்குன்னு சில உரிமைகள் உண்டு இல்லையா? அவங்க பாரம்பரியமா கடை கடைபிடிக்கக்கூடிய மரபு இருக்குது. அப்ப அவங்க அதை என்ன என்ன செய்ய முடியும்? உத்தரவு தானே நிறைவேற்ற.
உயர் நீதிமன்றத்துல ரெண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு இப்ப மேல்முறையீடு அவங்க ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை கோயில் நிர்வாகம் சார்பிலே மேல்முறையீடு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு விசாரணைக்கு வருமா வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. ஒண்ணு. அதே சமயம் கோயில் நிர்வாகமோ மதுரை மாவட்ட நிர்வாகமோ அரசின் தலைமை வழக்கறிஞரிடம் ஒப்புதல், ஒரு ஒப்பீனியன் கேட்கணும், லீகல் ஒப்பீனியன் கேட்கணும், சட்ட கருத்துரை கேட்கணும். ஏற்கனவே ஒரு நீதிபதி தள்ளுபடி செஞ்சு ரெண்டு நீதிபதிகள் இப்படி தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முரணாக இன்னொரு நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இப்ப எந்த தீர்ப்பை அமல்படுத்துவது? ரெண்டு நீதிபதிகள் சொன்ன உச்சி பிள்ளையார் கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதா, உச்சி பிள்ளையார் கோயில்ல மாத்த வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு அடிசனா தர்கா பக்கத்துல ஏத்தணும் என்று நீதிபதி திரு G R Swaminathan சொல்லியிருக்கிறார். அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமா இல்லையா என்பதை அரசின் கருத்து, அரசின் தலைமை வழக்கறிஞர் கருத்துரை கேட்டு உங்க முடிவு பண்ணணும். சிக்கலான பிரச்சனையை, சட்ட ரீதியான பிரச்சனைக்கு இது எது சரி அப்படின்னு கேட்கணும்ல, கேட்டுதானே முடிவு பண்ணணும். ரெண்டாவது ஒரு நாள்ல இதை எப்படி பண்ண முடியும்? இது எவ்வளவு நாள் இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. சித்திரை மாசமே உங்களுக்கு காலண்டர் வந்துருச்சு. கார்த்திகை வர்றது டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்பையெல்லாம் வழக்கு போடாம இறுதியாக டிசம்பர் மூணுக்கு முன்னாடி ஒன்னாம் தேதி தீர்ப்பு வர்ற மாதிரி வழக்கு போட்டு ஒரு நாள் நெருக்கடி இல்லை அரசாங்கத்தை நெருக்கடி பண்ணா அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? அப்படி ஒரு சிக்கல் இருக்கா இல்லையா? இதுல ஒரு பிரச்சனை கல இதுல தீர்ப்புல எல் அதாவது எல்லைக்கல்லை தீபத்தோன்னு இன்னைக்கு நீதிபதி முடிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு போறதுக்கு வேற வழியே கிடையாது. தர்காவோட சொ சொத்துக்குள்ள புகுந்தா நெல்லித்தோப்பு வழியில அந்த படியை ஏறி தான் போக முடியும். இல்லைன்னா ஹெலிகாப்டர்ல தான் வரணும், வேற வழியே கிடையாது. அந்த வழியில புகுந்து போகலான்னு சொன்னா நாளைக்கு இந்த வருஷம் கோயில் பண்ணுவாங்க, அடுத்த வருஷம் இந்து முன்னணி அலோவ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் rss bjp எல்லாம் வருவாங்க. அயோத்தியை போல மீண்டும் இங்கே ஒரு பிரச்சனை வந்து நடக்கும். இதான் அவங்க நோக்கம். தர்கா வழியா அவங்க போனாங்கன்னா என்ன ஆகும்?
இல்லப்பா, தர்காவுக்கு இந்துக்கள் போறது வர்றதுங்கிறது நடக்கத்தானே செய்யுது. அதுல ஒன்னும் பிரச்சனை வரல இல்ல இது வரைக்கும்.
வழிபாட்டுக்கு போறதுல யாருமே தடுக்கல. நிறைய இந்துக்கள் தான் போறாங்க, அவங்க வரவேற்கிறாங்க, அவங்க போய் ஆடு கோழி வெட்டிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சங் பரிவார அமைப்புகள் போனா என்ன ஆகும்? ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மதுரையில சித்திரை திருவிழா நடக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள் வராங்க. சித்திரை திருவிழா நடக்கிற இடம், அழகர் ஆத்துல இறங்குற இடம் இது கோரிப்பாளையம் வைகை ஆறு. கோரிப்பாளையம் வைகை ஆற்றுல ரெண்டு பக்கமும், இங்கிட்டு கோரிப்பாளையம் அங்கிட்டு நெல்பேட்டை, ரெண்டுலையும் இஸ்லாமியர்கள் தான் நிறைய வசிக்கிறாங்க. பல நூற்றாண்டுகளா இந்த விழா நடக்குது. ஒரு பிரச்சனை வந்திருக்கா? வந்ததே கிடையாது. ஆனா சங் பரிவார அமைப்புகள் விநாயகர் சதுர்த்திக்கு அந்த பக்கம் ஊர்வலம் போனா எவ்வளவு பிரச்சனையாகுது? இதான் வேறுபாடு. பக்தர்கள் போறது, தர்காவில் வழிபாடு போறது, அதை பார்க்க போறது, அப்படியெல்லாம் இது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா சங் பரிவார அமைப்புகள் நோக்கம் அது கிடையாது அப்படின்றதுதான். இதை திருப்பரங்குன்றம் மலையை வச்சு ஒரு பிரச்சனையை உருவாக்கி பாபர் மசூதி போல, பாபா புதன்கிரியை போல தர்காவை இடிப்பதற்கு ஒரு அரசியல் செய்து மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி இங்கே அரசியல் செல்வாக்கு பெறணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் போல, கர்நாடகா போல, வேற இடங்கள்ல போல அவங்களுக்கு இங்க ஒரு புடிப்பான ஒரு பிரச்சனை கிடைக்கல. இப்ப இந்த பிரச்சனையை அவங்க தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. முருகனுக்கும் மக்களுக்கும் உள்ள நெருக்கடி.
நேர்ல போய் பார்த்து தானே தீர்ப்பு கொடுக்குறாரு.
பார்த்ததே அடிப்படையில் தவறு. ஒரு சிவில் வழக்கை போல உயர்நீதிமன்ற நீதிபதி பார்த்து இந்த எல்லையில் இது இருக்குன்னு சொல்லவே முடியாது. இதை தர்கா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் நேரடியாக சொன்னாங்க. நீங்க மலைக்கு போறதே அப்படி போய் அதை பார்த்து அந்த முடிவை எழுத முடியாது. ஒண்ணு, அதுல ஆட்சேபனை இருந்தா என்ன பண்றது? நீதிபதி மலையில போய் பார்த்து அந்த சர்வேக்கள் எல்லைக்கள் தான் தீபத்தூண் முடிவுக்கு வராங்க, அதை வந்து எழுதுறாரு. இப்ப இதுல மாறுபட்ட கருத்து இருந்தா எப்படி சொல்றது வழக்கறிஞர்கள்? அது அப்படி இல்லைங்க அப்படின்னு சொன்னா எப்படி சொல்ல முடியும்? இப்ப நீதிபதி சொந்த முறையில் பார்த்து எழுதுற கருத்தை கருத்தை வச்சு மட்டும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் தீர்ப்பிலே ஒரு வரியை சேர்த்து அதை வச்சு மட்டும் நான் எழுதலை, டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்தேன்னா நீதிமன்றத்துல எந்த வழக்கறிஞரும் அந்த தூண் எப்படி இருந்துச்சுன்ற வாதத்தை முன்வைக்கவே இல்லை. அப்ப நீதிபதி எப்படி அதை முடிவுக்கு வந்தாரு? இப்ப தர்கா தரப்புள்ள வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தீபத்தூணை அந்த சர்வே தூணை பார்வையிட போன அன்னைக்கு தர்கா தரப்பு இந்த வழக்கிலே கிடையாது. தர்கா தரப்பு வழக்கறிஞரை கூப்பிடல, வக்ஃபோர்டு வழக்கறிஞரை கூப்பிடல, கோயில் வழக்கறிஞர்களை கூப்பிடல, கலெக்டரோட வழக்கறிஞரை கூப்பிடல. இடையீட்டு மனுதாரரான அர்ச்சகர் மாணவர் சங்கம் சார்பில் ரங்கநாதன் சார்பில் நான் அதில் வழக்கறிஞராக இருக்கேன். அன்னைக்கு நான் ஆர்கியூ பண்ணேன், என்னைய கூப்பிடல. ஈவன் வந்து ராம ரவிக்குமார், இந்த வழக்கை தொடுத்த ராம ரவிக்குமாரின் வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் கேட்டார் நீதிபதிட்ட, நான் இன்னைக்கு ஆய்வுக்கு போக போறேன் என்று நீதிபதி அவர்கள் அறிவித்த போது நாங்கள் வர்றோம்னு சொன்னார். யார் வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன் என்று அரசு வழக்கறிஞர் கூப்பிட்டு பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி அவர் மட்டும் தான் போயிட்டு வந்தார். அவர் மட்டும் போயிட்டு வந்ததை வச்சு எல்லா தரப்பையும் கூப்பிடாம ஒரு ஃபைண்டிங்ஸ் கொடுத்தா அது சட்டப்படி செல்லுமானா செல்லாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இதே இடப்பிரச்சனை தொடர்பாக சிவில் வழக்கு வந்தபோது நீதிபதி ராமையர் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள், தர்கா வழக்கறிஞர்கள், இங்க கோயில் வழக்கறிஞர் எல்லாரையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்றாரு. ஆனா நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அப்படி யாரையுமே கூட்டு போகாம அவரா பார்த்து ஒண்ணு சொன்னா இப்ப அதுல அப்ஜெக்ஷன் இருந்தா என்ன செய்யறது? இப்ப அவர் பார்த்தது என்பதே சட்டத்துக்கு புறம்பானது. அதை வைத்து தீர்ப்பு எழுதியது என்பது முழுக்க முழுக்க நீதித்துறை மரபுகளுக்கு எதிரானது. அது சட்டப்படி அப்படி செய்யவே முடியாது. வழக்கை யார் தொடுத்தாரோ அவர் தான் வழக்கை நிரூபிக்கணும். பழைய evidence act section one zero one, புதிய எவிடன்ஸ் ஆக்ட்ல செக்ஷன் ஒன் ஜீரோ ஃபோர், யார் வழக்கை தொடுத்தாரோ அவர் அதை நிரூபிக்கணும். வழக்கை தொடுத்த ராம ரவிக்குமார் தர்கா பக்கத்தில் உள்ள தூண் தான் தீபத்தூண். அந்த தீபத்தூண்ல ஆறாம் நூற்றாண்டுல தீபம் ஏத்துனாங்க.
இரண்டாம் உலக போருக்கு முன்பாக தீபம் ஏத்துனாங்க. இதெல்லாம் அவங்க வாதங்களா வெளியில அங்கங்க பேசுறாங்க. நீதிமன்றத்தில் இதற்கான எந்த ஆதாரத்தையும் தாக்கல் பண்ணாங்களான்னா ஒண்ணுமே தாக்கல் பண்ண. எந்த தீர்ப்பையும் படிச்சு பாருங்க. ராம ரவிக்குமார் தரப்புல இல்ல அவங்க தரப்புல இடையிட்டு மனு வேற வழக்கெல்லாம் போட்டாங்க. யாராவது ஒரு சிங்கிள் பீஸ் ஆஃப் எவிடன்ஸாவது கொடுத்துருப்பாங்களா? ஒரு கல்வெட்டு கொடுத்துருக்காங்களா? ஒரு பிஹெச்டி தீசிஸ் கொடுத்துருக்காங்களா? இல்ல ஒரு செப்பேடு கொடுத்துருக்குறாங்களா? ஒரு புக்கு கொடுத்துருக்குறாங்களா? தொல்லியல் துறை ஆய்வு ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாம எப்படி முடிவு பண்ண முடியும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்புல வந்து அந்த மாதிரி தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அவர் பேச்சு வருது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வழக்கு தாக்கல் செய்தது தியாகராஜன் என்ற இந்து முன்னணியிலிருந்து வெளியேறிய ஒரு நபர். அதுல எதிர்மனுதாரர் ராமகோபாலன். அதுல எதிர்மனுதாரர் ராமகோபாலன் தரப்பு கோயில்ல போய் அங்க மலை மேல பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த வழக்கே போடுறாங்க. அந்த வழக்கின் தீர்ப்புல நீதிபதி என்ன சொல்றாருன்னா, பாரம்பரியமாக கார்த்திகை தீபம் ஏற்றும் இடம் உச்சி பிள்ளையார் கோயில். ஆனா கொஞ்சம் பேர் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கிறாங்க தர்கா பக்கத்துல ஏத்தணும்னு சொல்லி. அதை கோயில் நிர்வாகம் ஹெச்ஆர்என்சி உயரதிகாரிகளிடம் கேட்டு முடிவு செய்ய வேண்டும். எந்த இடம் என்பதை கோயில் நிர்வாகம் தான் முடிவு பண்ணணும். அவ்வாறு முடிவு செய்யும் போது தர்கா அங்க இருக்குது என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். அதுல இருந்து குறைஞ்சது பதினஞ்சு மீட்டர் தாண்டி ஏதாவது ஒரு இடத்த மலையில கோயில் நிர்வாகம் முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல இந்த இடம் அப்படின்னு எங்கேயுமே சொல்லல. இந்த தீபத்தூண் சொன்னாங்களா? இந்த சர்வே கல்ல சொன்னாங்களா? சொல்லவே கிடையாது. அதனாலதான் அந்த தீர்ப்பு நடைமுறை இல்லாமலே போயிடுச்சு. நடைமுறை இல்லைன்னா அந்த தீர்ப்பின்படி மனு கொடுத்ததுல கோயில் நிர்வாகம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல தான் தீபம் ஏற்றுவோம் என்ற முடிவு என்பது காலங்காலமா இந்த கோயில் தொடங்குனதுல இருந்து இருக்கு. கோயிலோட தலைமை அர்ச்சகர் ராஜா பட்டர், ஸ்தானிகர்கள், அர்ச்சகர்கள் எல்லாம் சேர்ந்து கருவறைக்கு நேர் மேலே உள்ள உச்சி பிள்ளையார் கோயில் தீபத்தூணில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள கோயில் மரபுகளின்படி முடிவு பண்றாங்க. ஏன் மற்ற கேஸ்ல எல்லாம் கோயில் ஸ்தானியர்கள் தான் முடிவு பண்ணணும், அர்ச்சகர் தான் முடிவு பண்ணணும், தலைமை அர்ச்சகர் தான் முடிவு பண்ணணும், ஹெச்ஆர்என்சி தலையிடாத, அரசாங்கம் தலையிடாத கோயில் பழக்க வழக்கத்துல அப்படின்னு பேசுற இந்து முன்னணி சங் பரிவார் அமைப்புகள் இப்ப மட்டும் எப்படி மாத்தி பேசுற நீ? நான் கேக்குறேன், அந்த கோயிலோட தலைமை அர்ச்சகர் ராஜா பட்டர் அவர் சொல்றாரு உச்சி பிள்ளையார் கோயில் தான் பொருத்தமான இடம், கர்ப்பகிரகத்துக்கு மேல இருக்க இடம் தான் பொருத்தமான இடம்னு சொல்றாரு. ராம ரவிக்குமார் என்ற சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர் வழக்கு போடுறாரு. எந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்தனன்றது ராஜா பட்டருக்கு தெரியுமா, ராம ரவிக்குமாருக்கு தெரியுமா? ராஜா பட்டர் தான் தமிழ்நாடு முழுக்க கும்பாபிஷேகம் பண்றது, நல்ல நேரம் பாக்குறதுல இருந்து எல்லா வேலையும் பாக்குறது அவர் தான்.
இதையே நீதிமன்றத்தில் கேட்டார். ராஜா பட்டருக்கு ஆகமம் தெரியும், ராஜா பட்டருக்கு கோயில் பழக்க வழக்கம் மரபு தெரியும், அவர் சொல்றது சரியா? ராம ரவிக்குமார் என்ன எக்ஸ்பர்ட்டா? எத்தனை ஆகமம் படிச்சிருக்காரு? சைவ ஆகமம் எத்தனை இருக்காது ராம ரவிக்குமார் தெரியுமா? கோயிலோட பழக்க வழக்கம் தெரியுமா? திருப்பரங்குன்றத்துக்கு ராம ரவிக்குமார் என்ன சம்பந்தம்? அவர் எழுமலைக்காரர், இதுல இருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடியவர். நானும் முருக பக்தர் அப்படின்னு போட்டா கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் இருக்கிறாங்க. ஆளாளுக்கு ஒரு இடத்த சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் தீபம் ஏற்ற முடியுமா? சரி, நீ சொல்றது உன் வழக்கை நீ தான் நிரூபிக்கணும். ராம ரவிக்குமார் கொடுத்த வழக்கை அவர் தான் நிரூபிக்கணும். தர்கா பக்கத்துல தீபம் ஏத்தணும்னா ஆதாரத்தை கொடு, இல்ல ஆகமத்தை கொடு, இங்கதான் ஏத்தணும்னு சொல்லு, இதான் வரலாறுன்னு சொல்லு, இவ்வளவு காலம் இருந்துச்சுன்னு சொல்லு, ஆறாம் நூற்றாண்டுல இந்த மன்னர் ஆட்சியில இப்படி ஏத்துனாங்கன்னு சொல்லு. எதுவுமே இல்லாம எப்படிங்க ஒரு வழக்கு போட்டு அதுல தீர்ப்பு வாங்க முடியும்னு எனக்கு புரியல. இப்ப வழக்கை நீதிபதியை வைத்து நிரூபிக்க கூடாது, எதிர்த்தரப்பை வச்சு நிரூபிக்க கூடாது, கோயில் தரப்பு வழக்கு எடுத்து நிரூபிக்க கூடாது. இந்த வழக்குல என்ன நடந்திருக்குன்னா, கோயில் தரப்பு கேட்கிறாரு நீதிபதி G R Swaminathan, இப்ப நீங்க அந்த தூணை சுத்தி கவர் பண்ணிருக்கீங்களே, அது யாரு பண்ணது? கவர் ஆயிருக்கு, அது யார் பண்ணதுன்னு கேட்டார். கோயில் வழக்கறிஞர் வந்து நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு. அப்ப தர்கா அதுக்கு ஆட்சேபணம் பண்ணல இல்லை, அப்ப அந்த இடம் கோயிலுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டார். கோயில் சொத்தை பாதுகாக்கிறதுக்காக நீங்க தீபம் ஏத்துங்க, அது பழக்கமோ வழக்கமோ இருக்குதோ இல்லையோ, தமிழ் மரபுல மலை மேல தீபம் ஏற்றுறது ஒரு மரபா இருக்கு, அதனால அங்க ஏத்துங்க, கோயில் சொத்தை நீங்க பாதுகாங்க. கோயில் சொத்துக்கு பிரச்சனை வருதுன்னு யாராவது கோர்ட்ல வந்து சொன்னாங்களா? தமிழ் மரபுக்கு பிரச்சனை வருதுன்னு யாராவது கோர்ட்ல வந்து சொன்னாங்களா? ஒண்ணும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீதிபதியாக ராமரவிக்குமார் எதுவுமே பண்ணல. நீதிபதியின் வழியாக தனது வழக்கை அவர் நிறுவுவாரா? கோயில் சொன்னதுல இருந்து அந்த வழக்கை நிறுவுவாரான்னு அப்படி செய்ய முடியாது எவிடன்ஸ் ஆக்ட் படி. ரெண்டாவது, அந்த இடம் வக்ஃபோர்டு தரப்பு, வக்ஃபோர்டு சொத்து, அது வக்ஃபோர்டுல இருந்து தெளிவா சொன்னாங்க, அந்த இவர்கள் சொல்லும் இடம் தீபத்தூணா இல்லையா சர்வே தூணா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. தர்கா தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, அந்த இடம் எங்க ஏரியாவுக்குள்ள வருது, ரெண்டாவது இங்கு எல்லைகள் இதுவரை குறிக்கப்படவில்லை அப்படின்றது நீதிமன்றத்தில் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே மதுரை உயர் நீதிமன்றத்துல நீதிபதி திரு இளங்கோவன் அவர்கள் முன்பு தர்கா தரப்புல இருந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்கில் ஏழாவது எதிர்மனுதாரராக கோயில் நிர்வாகம் இருக்கிறது. அந்த வழக்குல சொன்னதை அப்படியே வாசிக்கிறேன். இது வந்து கோயிலோட contention. At the conclusion of the arguments, a request was made by the learned counsel for the seventh respondent கோயில் to the effect that the government may undertake to survey and fix the boundary line.
so that the issue can be settled and set at rest forever. அரசாங்கம் சர்வே பண்ணி எல்லையை குறிக்கணும் என்று கேட்டது நீதிமன்றத்தில் கோயில் தரப்பு. தர்கா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, the learned counsel for the petitioner also accepted the above suggestion. தர்கா தரப்பை அதை ஏற்றுக்கொண்டார்கள். So it shows that the boundary line has not been fixed so far. இதுவரை எல்லைகள் வரையறுக்கப்படவில்லை, நான்கல்ல வரையறுக்கப்படவில்லை என்று உயர் நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்கு. இதையும் அவங்க தரப்புல தாக்கல் பண்ணிடுறாங்க.
இப்போ நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி முப்பதாம் தேதி நடக்க இருந்த இந்து முன்னணியுடைய ஆர்ப்பாட்டம் அவங்க வந்து திடீர்னு ரத்து பண்ணாங்க. அவங்க இல்ல தீபம் ஏத்துறதுக்கு தான் ஆர்ப்பாட்டமே நடத்துறதுன்னு அறிவிச்சாங்க. அப்புறம் ஏன் திடீர்னு ரத்து செஞ்சாங்க?
அதான் அவங்களுக்கு தீர்ப்பு சாதகமா வரும் என்ற அதீத நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு போல தெரியுது. ரெண்டாவது, தினமலர்ல செய்தி வந்துருச்சு. தினமலர் வந்த செய்தியை தர்கா தரப்பு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் மோகனும் நீதிமன்றத்துல சொன்னாரு. நீதிபதி இப்படிதான் தீர்ப்பு வழங்குவாரு, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி தினமலர் முன்னாடி எழுதிட்டாங்க என்பதை நீதிமன்றத்தில் அவர் சுட்டி காட்டினாரு. தினமலருக்கு தெரியறது இந்து முன்னணிக்கு தெரியாதா? சங் பரிவார அமைப்புகளுக்கு தெரியாதா? அதனால அவங்க எதிர்பார்ப்பு கண்டிப்பா இந்த தீர்ப்பு இப்படிதான் வரும். ஏற்கனவே எச்சில் இலையில் உருளும் சடங்கு தொடர்பாக இரண்டு நீதிபதிகளின் தீர்ப்பை மறுத்து நீதிபதி திரு G R Swaminathan அவர்கள் அதை ரத்து செய்து எச்சில் இலையில் உருளலான்னு சொன்னார். அதே போல இப்ப இரு நீதிபதிகளின் தீர்ப்பை மறுத்து இப்ப கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று சொல்லி, அதுவும் எந்த வழி, தர்கா ப்ராப்பர்ட்டிகளை புகுந்து போகலாம்னு சொல்லி புது பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாரு. இவர்கள் தர்கா வழியாக சென்றால் தர்கா ப்ராப்பர்ட்டிகளை எப்படி நுழைய முடியும்? நீங்க அவங்களுக்கு சொந்தமான சொத்துன்றதுல நுழைய நுழைய விடுவாங்களா? அது சரியா அதுக்குள்ள போறது? கோயில் ப்ராப்பர்ட்டியில விடுவாங்களா தர்காக்காரங்களை வழிபாட்டுக்கு? அடிப்படையில ஒரு சிக்கலை உருவாக்கும் வகையில் மதுரையின் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு இரண்டு மூன்று காரணங்கள் அடிப்படையில் செல்லாது. ஒன்று, கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ்ஜுடிகேட்டா, இன்னொன்று ஜுடிஷியல் இன்டிசிப்ளின். எனவே இந்த தீர்ப்பை பொறுத்தவரை சட்ட ரீதியாக பெர் இன்கூரியம் என்று சொல்வார்கள். இந்த தீர்ப்பு செல்லத்தக்கதல்ல என்பதாலும் மதுரையின் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடியது. திருப்பரங்குன்றம் மலையே மத நல்லிணக்கத்தோட ஒரு சிறப்பான அடையாளம். ஆறு வகையான வழிபாட்டு முறைகள் அமைதியான முறையில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல இருக்கு. எந்த பிரச்சனையும் மதுரையில கிடையாது. இங்கே ஏன் பிரச்சனையை உருவாக்க நினைக்கிறாங்க? மதுரையோட வளர்ச்சிக்கு ஆயிரம் தேவைகள் பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் சங் பரிவார அமைப்பு கையில் எடுக்காம இது செய்ய வேண்டிய அவசியம் தேவை இல்லை என்றதான் மதுரையில் உள்ள எங்களை போன்றவரின் கருத்து. அதை வலியுறுத்தி இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் மனு அளித்திருக்கிறோம்.
தொடர்ந்து பேசலாம். இப்ப வரைக்கும் உள்ள நிலைமையை மக்கள் முன்னாடி வைப்போம். மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.